M H C recruitment தேர்வாளருக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டானது எப்போ வரும்? ஸோ எல்லாரோட எதிர்பார்ப்பும் இதுதான். ஸோ நீங்கள் நம்மளுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்குமா? ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி, அதாவது அதுக்கான ட்ரைனிங்கு, இன்டர்வியூக்கு போகிறதுக்கான ட்ரைனிங்லாம் எடுக்கணும். ஸோ இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வரணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்க. ஏன்னா மார்க் பேஸ் பண்ணி தானே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படியெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஒரு நூற்றம்பது நூற்றி முப்பது இருக்குமா? ஸோ எண்பது எண்பத்தஞ்சு கிலோ கிடைக்குமா? டிரைவர் போஸ்ட்டாக இருக்கட்டும், ஸோ வாட்ச்மேன் போஸ்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் கிடைக்குமா அப்படிலாம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாறுபடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேலம் மாவட்டத்தில் ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில், ஸோ நீங்கள் போட்டிருக்க போஸ்டிங்க்கு எத்தனை பேர் இருக்காங்கன்றத பேஸ் பண்ணி தான் அந்த செலெக்ஷன் லிஸ்ட் ஆனது வந்து போடுவாங்க அப்படின்றதையும் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதிகபட்சமாக எனக்கு ஈவினிங்குக்குள்ளே இந்த செலெக்ஷன் லிஸ்ட் ஆனது கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் நாளைக்கு என்ன நாள் அப்படின்றது. ஸோ நாளைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் கொஞ்சம் தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிகபட்சமாக நாங்கள் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நாட்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒர்க் இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு தேர்வானவங்க ப்ராக்டிக்கலாக வந்து தயாராகிறதுக்கான ஒரு டேட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம், thank you.